ம்.
ராஜி, உனக்கும் எனக்கும் ஒரு என்னது ஒரு சவால்.
ஆ. ம்.
என்ன சவால்?
என்ன சவால்?
அதாவது இங்கிலீஷ்ல சொன்ன சேலஞ்சு.
ரெண்டு பேர்த்துக்குமா?
என்ன சேலஞ்ச் தெரியுமா?
சரி, பார்த்துக்கலாம். என்ன சேலஞ்சு?
எனக்கு சமையல் செய்ய தெரியாது அப்படின்னு சொல்றேன்.
அது எல்லாத்துக்குமே தெரியும்.
அதை இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்றதுக்கு நான் ஒன்று செஞ்சு காட்டுறேன், சரியா?
ஆ. என்ன செஞ்சு காமிக்கிறேன்?
ஓகேவா? இந்த என்ன முட்டை.
முட்டை.
இது தெரியாதா? இது பேர் தான் முட்டை.
அது பேர் எக்கு.
சரி, இப்போ என்ன பண்ண போறேன்னா, இந்த முட்டையை வச்சு நான் வந்து ஆஃப் ஆயில் போட போறேன்.
வச்சு நீ ஆஃப் ஆயிலா?
ஆஃப் ஆயில், ஆமாம், ஆஃப் ஆயில் போட போறேன்.
ஐயோ. ம்.
ஆனால் அந்த ஆஃப் ஆயில் என்னன்னா, அந்த மஞ்சள் கரு இல்லை, அது உடையாம அழகா ஆஃப் ஆயில் எடுத்து உனக்கு தரணும்.
ஆமாம். சரி.
ஒருவேளை நான் எடுத்து தரல, உடஞ்சிருச்சுன்னா என் மூஞ்சில பொச்சின்னு இப்படி அடிக்கணும், ஓகேவா?
ஆ. ம், சரி, ஓகே ஓகே, செம்மையாக இருக்கு.
ஒருவேளை நான் எடுத்துட்டேன்னு வை, ஓ மூஞ்சில அதை ஆஃப் ஆயில் ஆகி போச்சுன்னு அடிப்பேன், சரியா?
ம். சரி, ஓகே, சேலஞ்சுக்கு ஓகே, வாங்க போகலாம்.
சரி வா போலாமா? குடு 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 குடு, ஓடியா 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 ஓடியா.
இருங்க, கொடுத்தாங்க.
பொழுது அடுப்பை பற்ற வைக்கவும். அடுப்பு வந்து கேஸ் இல்லாதனால கரண்ட் அடுப்பில் வேலை செய்கிறேங்க. தடார், இங்கே பாட்டுங்க கேமராவை. என்ன
அதுக்காட்டி இடிச்சு விழுந்துருவேன்.
மெதுவா மெதுவா இடிச்சு கீழே கீழே விழுந்துடாதீங்க. இப்போ நாம் இந்த முட்டையில் ஆஃப் ஆயில் போடலாங்களா? வாங்க வாங்க.
முட்டையில தான்ப்பா ஆஃப் ஆயில் போடணும், சும்மா.
ம் சரி, இதை எப்படி தட்டுறது? சரி சரி, இல்லை இல்லை, சும்மா கேட்டேன். இப்போ பாருங்க எப்படி தட்டுறேன்னு மட்டும். ஆ ம் ஏ, இது என்னோட இது ஐடியா.
ஆஹா ஆஹா ஆஹா.
நீ குறுக்கில் வந்தீங்க அவ்வளோதான், எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறத நீ சொல்லி கொடுத்து அப்படியே எல்லாத்துக்கும் முன்னாடி இது வாங்கிடலான்னு பார்க்குறியா? பேர் வாங்கிடலான்னு இருக்கியா?
சரி, நீ எதாவது பண்ணு. ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் தோசைகளுக்கு?
தோசைக்கல் முன்ன சூடாகுதான்னு பார்க்கணும். லைட்டாக தான் சூடாயிருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆகணும்.
ம்.
சூடானதுக்கு அப்புறம் முன்ன வந்து எண்ணெயை வந்து ரெண்டு போட்டு விடணுமா?
அது யார் சொல்லி கொடுத்தா?
அதை நான் சொல்ல மாட்டேன், நீதான். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோமா? எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதை இங்கிட்டு வச்சுட்டு அடுத்தது இதை போடுறதுக்கு ஏதாவது ஒரு கப்பை எடுத்து கொடுங்களேன்.
நீ ஃபஸ்ட்டு ஆப் ஆயில திருப்பு, அப்புறமா கப் எடுத்துட்டு வந்து தரேன்.
கப்பை எடுத்துட்டு வந்து தரியா? ம். என்னப்பா சூடாகிறதுக்கு லேட் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரம் சூடாகுங்க.
நீலாம் அதிசயமாக கிச்சனுக்குள்ளே வந்தால் அப்படி தான் ஆகும்.
சூ மந்திரகாளி ஷூ ஆகுங்க, சூடாகுங்க.
போடுப்பா.
போடலாமா?
ஆ,
ஏ சூடே நாகையா கை வச்சா
கையை வச்சு பாரு.
கொய்யாலே என்ன சூடு வாங்க வச்சிட்டீங்கல்ல. ஐயோ சூடு வாங்க வச்சுட்டாங்க. ஐயோ கை வச்சு பாருடா. ஐயோ நல்லா சூடுதுப்பா. சரி இப்பதான் முதல்ல இப்படி ஒரு தட்டு வச்சுக்கலாம். ஆ சூடு வேற வச்சுக்கிட்டே. ஆ வலிக்குதே. இப்போ இது இப்படி வச்சிருந்தா இது வச்சுட்டு அடுத்தது ஐயோ
எது எதோ வித்த காமிக்கிறாரு. அந்த இதுக்கு அடி உழுவுறது உழுவுறது நடக்குது. போச்சே,
ஐயே
செம்மையா பட்டுச்சுங்க. இதே உனக்கு அடி உழுவுது.
சரிங்க தோத்து போயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க வேறுங்களேன், ஆஃப் ஆயில் போடுறாரா? ஆஃப் ஆயில் இந்த நிலைமையில போட்டா
சரி வீடியோவை கட் பண்ணுங்க.
ஆஹா, கட் பண்ணக்கூடாதுங்க.
மறுபடியும் வந்து இல்லை என்னன்னா கட் பண்ணி சூடு ஆற வச்சு மூஞ்சில் அடிக்கும். ஏன்னா ஏற்கனவே கையில் சுட்டுக்கிட்டேன். சரிங்களா? ஆஃப் ஆயில் எடுத்து மூஞ்சில் அடிக்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணார் இல்லைங்களா, அவர் மூஞ்சில எனக்கு ரொம்ப ஜாலி. இங்க பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு.
ஐயோ ராஜி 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 சமையல் செய்ய தெரியாதுன்னு ஒத்துக்கிறேன்.
சமையல் செய்ய தெரியுமா?
தெரியாது ஒத்துக்கிறேன், விட்டுறியா?
கொஞ்சோண்டு ஏதாவது ஒன்று வச்சா
வேணாம், நீங்களாவது சொல்ல வேணான்னு. ஐயோ
தானா வாய்ப்பு வந்திருக்கு, அதை வந்து நம்ம விடக்கூடாது.
ஐயோ நான் மூஞ்சி திறக்க மாட்டேன், மூஞ்சி மூடிக்குவேன்.
உங்க பொண்ணான கைகளை இறக்கலாமே.
சை கரை முடிச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்க வாங்க.
போதியா உடியா. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகேங்களா? முக்கியமா பாய்.
பாய் தலைவரே, முட்டை வீடியோ எடுக்கலாம். செம்மையா இருந்துச்சு. வா எடுக்கலாம். ஏ ஜாலி.
என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன இது பண்ணிக்கிட்டா
என் முட்டை போச்ச உண்டு.
எனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
அத பெஸ்ட் பண்ண.
ஆமா, சூடுதான் வாங்கிட்டேங்க. சரிங்க, மறுபடியும் தேங்க்ஸுங்க, நன்றி.